ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, என் ஹரித்து பாருங்க, எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கிறான்ட்டு. சாருக்கு வெக்கம் வேறு வந்துருச்சு. அது ஹாய் சொல்லு, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு, நல்லா சொல்லு. ஆ ஹாய் சொல்லு. ஓகே, மதியானம் மணி 2:30 போகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். தம்பி இப்போ தான் தூங்கி எந்திரிச்சாரு. எஸ் தம்பி, இப்போ தான் தூங்கி எந்திரிச்சாங்க. இருங்க, இப்போ தான் தூங்கி எந்திரிச்சாங்க. இனிமேல் தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். சரி, காலையிலே வீடியோ போட்டிருப்பேன் என்ன சாப்பாடுன்ட்டு. கொழுமிச்சங்காய் சாப்பாடு, அப்புறம் இது முருங்கைக்காய் கிரேவி செஞ்சேன். இப்போ வந்து மதியானத்துக்கு வெள்ளை சாப்பாடும் முருங்கைக்காய் கிரேவியும் தான் இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிட்டீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய். அடுத்து பாய் சொல்லிடு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடு. ஓகே பாய். தம்பி எப்படி இருக்கிறான்னு மறக்காமல் சொல்லுங்கள் எல்லாரும்.